Hi friends, இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு blouse cutting தான் பார்க்க போகிறோம். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறதுக்காக வந்து 1 மீட்டர் அளவுக்கு வந்து நீங்கள் கிளாத் எடுத்துக்கோங்க. அந்த கிளாத்தை வந்து ஒரு மடிப்பு மட்டும் இருக்க மாதிரி மடித்து ஓப்பன் சைடு வந்து நமக்கு ஆப்போசிட்லையும் ஃபோல்டிங் சைடு வந்து நம்ம சைடு இருக்க மாதிரி நீங்கள் கிளாத்தை வந்து மடித்து போட்டுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த கிளாத்தை வந்து அயன் பண்ணிட்டு மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. எப்போதும் போல் ரா எட்ஜஸ் வந்து ஈவனாக இல்லாட்டி அதை மார்க் பண்ணிடுங்க. அதை நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ பேக் பார்ட் வந்து நம்ம மார்க் பண்ணலாம். ப்ளவுஸோட பின்பக்கம் வந்து நம்ம மடிச்சு அடிப்போம் கீழே. அந்த மடிச்சு அடிக்கிறதுக்காக ஒரு 1.5 இன்ச்சு இல்லை 1 இன்ச்சு இருக்க மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே ப்ளவுஸோட உயரம் வந்து 13.5 இன்ச்சு ப்ளஸ் வந்து 0.5 இன்ச்சு வந்து தையலுக்கும் சேர்த்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து நம்ம ஜாயின் பண்ணுவோம். அதுக்காக தான் அந்த 0.5 இன்ச்சு. இப்போ ஷோல்டருக்காக விட்ட 0.5 இன்ச்சும் பின் உயரமும் நம்ம மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இது சின்ன சைஸ் பிளவுஸு, அதனால நெக் அகலம் வந்து நான் 2.5 இன்ச் மார்க் பண்ணுறேன்.
ஷோல்டர் 3 இன்ச்சு, அரை இன்ச்சு வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணவும், 1/4 இன்ச்சு வந்து நெக்கு ஸ்டிச் பண்ணவும் சேர்த்து மார்க் பண்ணி எடுத்திருக்கேன்.
பேக் நெக்கோட ஹைட் வந்து உங்களுக்கு என்ன அளவு வேணுமோ அந்த அளவை வந்து நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம நெக்கு வித்து வந்து மார்க் பண்ணோம்ல, அதுலேருந்து வந்து கீழே என்ன ஹைட்டு வேணுமோ அந்த அளவை வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்கோட ஹைட்டை மார்க் பண்ணிட்டு நெக்கு வித்தும் வந்து மார்க் பண்ணிட்டு ஒரு எல் ஷேப் மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து ஆம்கோல் ஹைட் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் ஹைட் வந்து ரெடி அளவுல இருந்து 4.75 இன்ச்சு அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். 4.75 இன்ச்சு மார்க் பண்ணதை கொஞ்சம் தள்ளியும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது அந்த லைன் வந்து ஸ்ட்ரைட்டாக வரும், அதுக்காக தான் இந்த மார்க்கிங். இப்போ இந்த லைனில் தான் வந்து நம்ம செஸ்ட் வித் வந்து மார்க் பண்ணணும். இந்த பிளவுஸோட செஸ்ட் வித் வந்து 8.5 இன்ச்சு, அதை நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த 8.5 இன்ச்சு கூட தையலுக்காக உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவை வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் 8.5 இன்ச்சு ப்ளஸ் வந்து தையலுக்காக 1.5 இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிட்டு அதே மார்க்கிங்கை கீழேயும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஹிப் ரவுண்ட் வந்து கரெக்டான அளவு வந்து இப்போதைக்கு வந்து மார்க் பண்ண வேணாம். இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது வந்து நமக்கு ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஃப்ரண்ட்டு பேக்கு இது எல்லாமே நம்ம கட் பண்ணி முடிச்சுட்டு ஸ்டிச் பண்ணும்போது வந்து எந்த அளவுக்கு வந்து கரெக்டான ஹிப் ரவுண்டு வேணுமோ அப்போ வந்து நம்ம தையல் போட்டு அதை கரெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆம்கோல் ரவுண்டு வந்து நமக்கு தேவையானது இல்லை அப்படின்னா அந்த லைனை வந்து 0.5 இன்ச்சு கீழே இறக்கியோ இல்லை 0.5 இன்ச்சு மேலே ஏற்றியோ போட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டான ஆம்கோல் ரவுண்டு வர்ற வரைக்கும் நம்ம அதை மாற்றி போட்டுக்கலாம். இந்த பிளவுஸோட டோட்டல் ஆம்கோல் ரவுண்டு வந்து 13 இன்ச்சு. அதை ரெண்டால வகுத்துட்டோம்னா 6.5 இன்ச்சு. ஸோ ஒரு சைடோட ஆம்கோல் ரவுண்டு வந்து 6.5 இன்ச்சு. 6.5 இன்ச்சு வர்ற வரைக்கும் நம்ம வந்து அந்த ரவுண்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம்.
இப்போ செக் பண்ணி பார்க்கும்போது வந்து எனக்கு 7 இன்ச்சு வருது. ஸோ அதனால வந்து ஒரு அரை இன்ச் வந்து அந்த லைனை மேலே ஏற்றி போட்டுட்டு நான் திரும்பவும் ஆம்கோல் ரவுண்டு வரைஞ்சிட்டு செக் பண்ணி பார்த்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக் வரும்போது நீங்கள் ஆம்கோலோட ஹைட்டில் மட்டும்தான் அட்ஜஸ்ட் பண்ணணும், செஸ்ட் வித்தில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ திரும்பவும் சீடியை வச்சு ரவுண்ட் போட்டுட்டு ஆம்கோலோட ரவுண்டு வந்து நம்ம திரும்ப செக் பண்ணி பார்க்கலாம். ஷோல்டர் ஜாயினிங்காக அரை இன்ச்சு விட்டுட்டு ஆம்கோல் ரவுண்டு வந்து செக் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக எனக்கு 6.5 வருது. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்களும் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. எப்போதுமே ஆம்கோல் ரவுண்டு வந்து செக் பண்ணும்போது 1க்கு 2 டைம் வந்து நீங்கள் இன்ச்சு பை இன்ச்சாக வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா ஆம்கோல் கிட்ட வந்து சுருக்கம் வராது. கரெக்டான ஆம்கோல் ரவுண்டு மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணும்போது ஆம்கோல் கிட்ட வர்ற சுருக்கம் வந்து கண்ட்ரோல் ஆயிரும். இப்போ பேக்கோட மார்க்கிங் எல்லாமே முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே அந்த கிளாத் வந்து அன்ஈவனாக இல்லாததுக்காக மார்க் பண்ணதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் செஸ்ட் வித்து அந்த ஃபோல்டிங் இதுல எல்லாம் வந்து சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணும்போதே வந்து தையல் வர்ற இடத்துல எல்லாம் நீங்கள் சிசர் கட்டு கொடுத்து எடுத்துட்டீங்கன்னா ஸ்டிச் பண்ணும்போது வந்து உங்களுக்கு டைம் வந்து ரொம்பவே மிச்சமாகும். நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். கிளாத் வந்து ஒரு மடிப்பு மட்டும் இருந்துச்சு, அதை வந்து 2 மடிப்பு வர்ற மாதிரி மடிச்சு போட்டிருக்கேன். என்னோட சைடு வந்து 2 மடிப்பு பாகம் இருக்கு. எனக்கு ஆப்போசிட்ல வந்து 4 ஓப்பன் சைடு இருக்க மாதிரி நான் கிளாத்தை வந்து மடிச்சு போட்டிருக்கேன். ஸ்லீவோட ஃபோல்டிங்காக ஒரு 1.5 இன்ச் மார்க் பண்ணிட்டு லைன் போட்டிருக்கேன். இதுல இருந்து ஸ்லீவோட உயரம் எவ்வளவோ அதை மார்க் பண்ணிட்டு அது கூட தையலுக்காக வந்து ஒரு அரை இன்ச் மட்டும் நீங்க சேர்த்துக்கோங்க. ஷோல்டர் மார்க் பண்ணும்போது வந்து நம்ம ஸ்லீவ் ஜாயினிங்காக அரை இன்ச் மார்க் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி இதுலயும் அரை இன்ச் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அண்டர் ஆர்ம் வந்து மார்க் பண்றதுக்காக 3 இன்ச்ல மார்க் பண்ணிட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். மேலே ஃபோல்டிங் இருக்குல்ல, மடிப்பு பக்கத்துல இருந்து 6.5 இன்ச் வந்து எங்கே வருதோ அந்த வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த அண்டர் ஆர்ம் வரைஞ்ச இடத்துல ஸ்லீவோட ரவுண்டு வந்து 4.5 இன்ச்சு ப்ளஸ் வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்காக 1.5 இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மார்க் பண்ண எல்லாத்தையும் நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ மேலே வந்து மடிப்பு பக்கத்துலேருந்து ஒரு 1.5 இன்ச்சு இல்லை ஒரு 2 இன்ச்சு வரைக்குமே ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு பேக் ஆம்கோல் வந்து அப்படியே வரைஞ்சி எடுத்துக்கலாம். பேக் சைடு வர்ற ஆம்கோலுக்கு அரை இன்ச்சு உள்ளே தள்ளி மார்க் பண்ணிட்டு ஃப்ரண்ட் ஆம்கோல் டெப்த் வந்து நான் வரைஞ்சி எடுத்துக்கிறேன். இவ்வளோதான் ஸ்லீவோட மார்க்கிங்ஸ் எல்லாமே முடிச்சாச்சு. ரொம்ப சிம்பிளாக வந்து ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணலாம். இப்போ மார்க் பண்ணதெல்லாம் அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டு ஸ்லீவோட சென்டர் அந்த ஆம்கோல் ரவுண்டு கிட்ட வந்து ஒரு சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கோங்க.
மறக்காமல் எந்தெந்த இடத்துல எல்லாம் தையல் வருமோ அந்த இடத்துல எல்லாம் சிசர் கட் கொடுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்லீவை வந்து கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி அந்த ஆம்கோல் ரவுண்டுக்கிட்டையும் மறக்காமல் சிசர் கட் கொடுத்துருங்க. அந்த ஸ்லீவை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் ஆம்கோல் டெப்த் வந்து ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணதில் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸ்லீவில் அதிகமாக சுருக்கம் வந்தால் மட்டும் அரை இன்ச்சில் வந்து நீங்கள் டெப்த்து கொடுத்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கால் இன்ச்சே கொடுத்தா போதும். ஸ்லீவ் வந்து கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உள் சைடு வெளி சைடு வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து மிச்சம் இருக்க கிளாத்தில் வந்து நம்ம ஃப்ரண்ட்டு வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. கிளாத்தை மிச்சம் இருக்க கிளாத்தை வந்து கிராஸாக போட்டுட்டு பேக்கில் வந்து என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிளாத்தை வந்து இழுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும், இன்னொரு சைடு வந்து ஸ்ட்ரெச் ஆகாது. ஸோ எந்த சைடு வந்து அந்த கிளாத் வந்து இழுக்க வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி பேக்கை போட்டுட்டு பேக்கில் என்ன அளவு மார்க் பண்ணியிருந்தோமோ அதே அளவை வந்து இதில் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கொக்கி சைடும் வந்து கரெக்டான அளவு எதுவோ அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி கீழேயும் பேக்கில் என்ன அளவு மார்க் பண்ணியிருந்தோமோ அதே அளவு மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ மார்க் பண்ணது எல்லாமே வந்து டார்க்காக தெரிகிற மாதிரி நம்ம லைன் போட்டு எடுத்துக்கலாம். நெக்கு வந்து மேலே ஷோல்டர்ல இருந்து மார்க் பண்ண உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆனால் நீங்கள் கீழே பேக்கு ஹைட்ல இருந்து கூட மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பிளவுஸோட ஃப்ரண்ட் நெக்கு வந்து 6 இன்ச்சு அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஷோல்டரில் டேப்பை வச்சுட்டு 6 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்கு வந்து ரவுண்ட் நெக்கு தான் நான் சீடியை யூஸ் பண்ணி ரவுண்ட் பண்ணி போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு போட்டிருக்க லைன் வந்து பேக் சைடு வர்றது, அதுக்கு அரை இன்ச்சு உள்ள தள்ளி மார்க் பண்ணிட்டு ஃப்ரண்ட் ஆம்கோலுக்கு வந்து நம்ம டெப்த் கொடுத்து எடுத்துக்கலாம். ஷோல்டர்லையும் தையல் வர்ற இடத்துல வந்து நான் லைன் போட்டு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி இந்த சைட்லையும் 1.5 இன்ச்சு மார்க் பண்ணதில் லைன் போட்டிருக்கேன். இந்த பிளவுஸோட ஃப்ரண்ட் ஹைட்டு வந்து 12.5 இன்ச்சு, அது கூட வந்து தையலுக்கும் சேர்த்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ மார்க் பண்ணதில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம்.
ஷோல்டர்லேருந்து பஸ்டோட ஹைட்டு வந்து 9 இன்ச் வருது, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பஸ்ட் ஹைட்லேருந்து மார்க் பண்ணதும் ஃப்ரண்ட் ஹைட்டு மார்க் பண்ணதும் இடையில உள்ளதெல்லாம் வந்து நம்ம டாட்டோட ஹைட்டாக வந்து எடுத்துக்கலாம். எவ்வளோ அளவு வருதோ அதை வந்து டாட்டோட ஹைட்டாக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு டாட்டோட வித்தும் வந்து 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஷோல்டர்லேருந்து பஸ்டோட ஹைட்டு வந்து எவ்வளவோ அதை மார்க் பண்ணிட்டு அதுக்கு கீழே வந்து அண்டர் பஸ்டோட ஹைட்டு எடுத்தீங்கன்னா நம்ம டாட்டோட ஹைட்டு வந்து கிடச்சிரும். நீங்கள் அளவு பிளவுஸ்ல இருந்தும் கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா உங்களோட பாடியிலேருந்து கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ கொக்கி பக்கம் வந்து 3.5 இன்ச்சு வந்துச்சு, ப்ளஸ் வந்து 1 இன்ச்சு சேர்த்து நான் 4.5 இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த சைடு வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு விட்டுட்டு சைடு உயரம் வந்து எவ்வளோ வருதோ அது கூட தையலுக்கான அளவு மட்டும் நீங்கள் சேர்த்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃப்ரண்ட்டு ஹைட்டு கிட்ட வந்து தையலுக்கு எந்த அளவு விட்டுருந்தீங்களோ அதே அளவு தான் வந்து இந்த சைட்லையும் விடணும். இப்போ இந்த மார்க்கிங் எல்லாமே நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். சென்டர் டாட்லேருந்து ஒரு 2 இன்ச் டிஸ்டன்ஸில் வந்து எந்த இடத்துல வருதோ அது வந்து கொக்கி சைடு வர்ற டாட்டும் ஆம்கோல் டாட்டும் வந்து நம்ம கன்சிடர் பண்ணி மார்க் பண்ணிக்கலாம். அதாவது டாட் வந்து ஷார்ப்பாக வேணாம் அப்படின்னா நீங்கள் 2 இன்ச்சு 2 இன்ச்சு டிஸ்டன்ஸில் வந்து எந்த இடத்துல வருதோ நீங்கள் அந்த இடத்துல வந்து டாட்டு பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ இவ்வளோதான் ஃப்ரண்ட்டோட மார்க்கிங்ஸ் எல்லாமே முடிச்சாச்சு. இதை அப்படி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணுறது வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருந்தால் ஃப்ரண்ட்டோட ஹைட் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து வந்து ரெண்டு சைடு 2 இன்ச்சு 2 இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணிட்டு லைன் போட்டிங்கனாலே ஃப்ரண்ட்டு வந்து ரெடி ஆயிரும். அதாவது ஃப்ரண்ட் பார்ட் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ ஃப்ரண்ட் ஆம்கோலுக்காக அரை இன்ச்சு மார்க் பண்ணதுலேயும் கட் பண்ணி எடுத்துட்டு நெக் ரவுண்டு வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்கு கிட்ட வந்து நமக்கு வி மாதிரி வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்து நெக்கோட ரவுண்டு எவ்வளவோ அது கூட வந்து ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிட்டு ரவுண்டு போட்டு கட் பண்ணீங்கன்னா அந்த மாதிரி வி மாதிரி வராது. இப்போ செஸ்ட் வித்து டாட்டு இது எல்லாத்துட்டையும் வந்து நம்ம சிசர் கட் கொடுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவு எல்லாமே மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ மிச்சம் இருக்க கிளாத்தில் வந்து நம்ம பட்டிக்காக மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டிக்கு வந்து ஒரு ஒரு சைடும் வந்து 3 பீஸ் வேணும். நம்மக்கிட்ட வந்து சேம் கலரில் வந்து கிளாத் இல்லைன்னா நம்ம வேற கலர் கூட இடையில கொடுத்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட்டு பட்டியோட லென்த் வந்து எவ்வளோ வருதுன்னு நம்ம செக் பண்ணி எடுத்துக்கலாம். வர்ற லென்த்து கூட வந்து ஒரு அரை இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ மிச்சம் இருக்க கிளாத்தில் வந்து ஸ்ட்ரைட் பண்ணி லைன் போட்டு எடுத்துக்கலாம்.
பட்டியோட ஃபோல்டிங்காக கிளாத் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் 1 இன்ச் வரைக்கும் கூட மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டியோட லென்த் வந்து 9 இன்ச் வந்துச்சு. ப்ளஸ் வந்து அரை இன்ச்சு சேர்த்து 9.5 இன்ச்சுன்னு நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ கொக்கி சைடு வந்து ஒரு லைன் போட்டிருந்தோம்ல, அதுலேருந்து பேக்கோட உயரம் வந்து ஃபோல்டிங்காக மடிச்சிருந்தோம்ல, அது வரைக்கும் வந்து எந்த டிஸ்டன்ஸ் வருதோ அதை நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் பட்டியோட ஹைட் வந்து 3.75 இன்ச் வந்துச்சு, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இடையில போர்ட் ஷேப் வர்றதுக்காக மார்க் பண்ணியிருந்ததுல வந்து 4 இன்ச் வந்துச்சு, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். லாஸ்ட் பட்டி வந்து 4.5 இன்ச் வந்துச்சு, அதையும் நம்ம மார்க் பண்ணிட்டு ஒரு போர்ட் ஷேப் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். பட்டி இந்த மாதிரி மார்க் பண்ணுறது வந்து உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா ஃப்ரண்ட்டோட டாட் எல்லாம் பிடிச்சதுக்கு அப்புறம் பேக்ல வச்சு பார்த்துட்டு ரிமைனிங் வந்து எவ்வளவு வருதோ அந்த அளவை வச்சு நீங்க பட்டி மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எப்போதுமே வந்து கட் பண்ணும்போதே வந்து ஃப்ரண்ட்டு பேக்கெல்லாம் கட் பண்ணும்போதே பட்டியை மார்க் பண்ணி எடுத்துருவேன். எனக்கு இந்த மெத்தட் வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ பட்டியும் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவு பட்டி எல்லாமே வந்து நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.